இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமைங்க. இன்னைக்கு காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு மேலே தொடங்கி பத்து முப்பதுக்குள்ளே கொடியேற்றம் பண்ணியிருக்காங்கங்க. கொடிமரம் நட்டிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பத்து வியாழன் இரவு ஒரு மணிக்கு மேலே மயான பூஜை. இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினொன்று வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது ம முப்பது மணிக்கு மேலே தொடங்கி பத்து முப்பது மணி வரை சக்தி கும்பஸ்தாபனம். இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினொன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே மகா பூஜை. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு முப்பது மணிக்கு குண்டம் கட்டுதல். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பன்னெண்டு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே சித்திரத்தேர் வடம் பிடித்தல். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பனிரெண்டு சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு மேலே குண்டம் பூ வளர்த்தல். இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு
குண்டம் இறங்குதல்.
இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் தொடங்கி ஏழு முப்பது மணி வரை கொடி இறக்குதல். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினாலு திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு மேலே மஞ்சள் நீராடல்.
இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினாலு திங்கள் இரவு எட்டு மணிக்கு மேல் மகாமுனி பூஜை. இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினைந்து செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு மகா அபிஷேகம் அலங்கார பூஜை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.